Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தோட்டத்தோட outdoor video, outer video. Already 2-3 video போட்டிருப்பேன். ஆனால் அவுட்ரு வீடியோ அதிகமாக போட்டுக்க மாட்டேன். இன்றைக்கி மட்டும் அவுட்ரு வீடியோ ஃபுல்லாக எடுக்கிறேன். பாருங்க, அவுட்ரு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டோட லுக்கு நல்லா இருந்தால் தான் அந்த வீட்டோட அமைப்பு நல்லாயிருக்கும். ரெண்டு ஒன்று தானே வச்சுக்கோங்க. அதனால் லுக்கிங் is a best, அதான் உண்மை. பின்னாடி பாருங்க, அந்த உழவு ஓட்டிகிட்டு அன்றைக்கி போன வாரம் போட்டிருப்பேன். உழவு ஓட்டு க்ளியராக உழவு ஓட்டி எல்லாம் கிளீன் பண்ணி விட்டாச்சுங்க. ஒரு 2-3 மழை வந்துச்சுன்னா சோளம், வாழை இதெல்லாம் விதச்சி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் தோட்டத்தோட அவுட்ரு லுக்கு. பின்னாடி அப்படியே வர பாருங்க. பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் அங்கே வச்சுருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கும் பாருங்கள். அதுதான் சாமிக்கு வைக்கிற ஒயிட் கலர் பூ மரம் பாருங்கள். உழவு ஓட்டி விட்டதா அப்படியே இருக்குது. அந்த மரம் தான் சாமிக்கு வைக்கிற ஒரு வெள்ளை வெள்ளை சின்ன சின்ன பூ இருக்குங்க. அந்த மரம் தான், இதுதான் மரம். அது சாமிக்கு மட்டும்தான் வைப்போம். அப்படியே பின்னாடி வந்தாங்கன்னா அவுட்ரு தான் இது. பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. எப்போவுமே சுத்தமாக இருப்ப ஒரு குப்பை ஒரு துளியும் கூடி இருக்காது. ஒரு துளியும் கூடி குப்பை இருந்தால் நானே கூட்டி எடுத்துருவேன். ஓகே, இது பாருங்கள், டெக்கரேஷன் செடி பாருங்கள். பார்த்தா தென்னை மரம்னு சொல்லுவீங்க, ஆனால் இது தென்னை மரம் கிடையாது. இது ஒரு டெக்கரேஷன் செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பார்த்தா கத்திரிக்காய் செடி இருக்குது. அப்புறம் 2-3 கத்திரிக்காய் இதெல்லாம் விதைச்சுட்ருக்குறேங்க. அதாவது மல்லி விதைச்சுட்டுக்கிறேங்க, புதினா விதைச்சுட்டுக்கிறேங்க. பாருங்க, கத்திரிக்காய் பாருங்க, இது கத்திரிக்காய். அப்புறம் இங்கே ஒரு டெக்கரேஷன் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து வெளி பாத்ரூம். அப்புறம் பார்த்திங்கன்னா தோட்டத்தோட அவுட்லுக் தான் அது. அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான லுக்கு. அப்புறம் அப்படியே வெளியே வரேங்க. வெளியே வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே போகிறேங்க. போனால் பாருங்க, வெளியே வந்தால் ராக்கி ஒரு கூண்டு தான் இருக்குங்க. 2 கூண்டு, பெரிய கூண்டு. அதுக்கு பக்கத்துனா மல்லிகைப்பூ, ஜாதி முல்லை, ரோஸு, சோத்து கத்தாழை எல்லாமே இருக்குது. அப்புறம் வெளியே வந்தால் இந்த காடு மாதிரி இருந்தது புல்லெல்லாம் தீ வச்சு விட்டோம். கிணறு அமைதியாக காணப்படுகிறது. அப்புறம் தோட்டத்தோட பம்பு செட்டு அதுவும் அமைதியாக காணப்படுகிறது. என்ன காரணம்னா இந்த மட்ட மதியானத்தில் தண்ணி விட மாட்டாங்க. ஒன்றா காலையில் இல்லை சாயந்தரமாக. நீங்கள் எந்த செடியை எடுத்தாலுமே ஒன்றா காலையில் விடணுங்க, இல்லைன்னா ஈவினிங் விடணும். அப்போ தான் செடி வளரும்.
ஓகே, துவைக்கிற கல். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வெத்தலை, கருவேப்பந்தழை, இளநீ, இதுதான் அதிகம் டெக்கரேஷன் செடி. பாருங்கள், இளநீ இளநீ எத்தனை இளநீ இருக்குது. ஆனால் எனக்கு குடி தோண மாட்டேங்குது. என்ன காரணம், இந்த சீசனுக்கு நீங்கள் இளநீ குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. எப்படி ரெஸ்ட்டுன்னா காய்ச்சல் சளி வந்துடுங்க. கிளைமேட் அப்படி இருக்குது. குளிர் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு, பனிக்காலம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா துளசி, வெத்தலை, ரோஸு, டெக்கரேஷன் செடி எல்லாம் இருக்கும். கருவேப்பந்தழை இருக்கிறதுலே அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். பாருங்கள், இளநீ பாருங்க, எத்தனை இளநீ பாருங்க. ஒரு குச்சி வச்சு இப்படி போடுங்கன்னா கீழே வந்துடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போவே சளி பிடிச்சிட்டா வீடியோ போடுறேன் பாருங்க. அடுத்தது தாத்தா வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. சும்மாவே இருக்க மாட்டார், ஏதோ ஒரு வேலை செஞ்சிருவாருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்க்கு தண்ணி வைக்கிறாரு, கோழி திறந்து விட்டாச்சு, சிரிக்கிறாரு பாருங்க, ஏதோ சொல்கிறாருங்க. அப்புறம் கோழி திறந்து விட்டாச்சு. கோழி ஆல்ரெடி 2-3 கோழி நாய் தூக்கிட்டு போச்சு. என்ன காரணம்னா 4-5 நாய் பின்னாடி சுற்றிட்டு இருக்குது. ஆனால் இவர் கம்மனே இருக்க மாட்டார். கோழிக்கு எல்லாமே பண்ணுவார், ஆனால் கோழி திறந்து விட்ருவார். ஒரு சின்ன மைனஸ் தாங்க. ஒரு கோழி கூண்டு வருங்க. ஒரு 500 கோழி 600 கோழி உள்ளேயே வைக்கலாம், அந்தளவுக்கு ஒரு கூண்டு அது. ஆனால் கோழி இல்லை, கோழி திறந்து விட்டார். கோழி எப்பவுமே அடைச்சும் வைக்கக்கூடாது, அது வேறு விஷயம். ஆனால் இவர் திறந்து விட்டாரு, ஆனால் பூட்ட மாட்டார், அதான் உண்மை. ராமு படுத்துட்டு இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டி விட்டாச்சு. கசகசன்னு இருந்தது, எல்லாம் மரமெல்லாம் வெட்டி உழவு ஓட்டி விட்டாச்சு. இவர் கம்முனே இருக்க மாட்டார், கூட்டிகிட்டே இருக்கிறாருங்க. மட்ட மத்தியானத்தில் கூட்டிகிட்டு இருக்கிறாரு. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். அவருக்கு இயல்பான குணம், ஏதோ சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இந்த வயசுலேயுமே 90 வயசுலேயுமே அயராத பாடுபடுவர் தான் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் செடி பாருங்கள். இந்த மாதிரி இளநீ தான், இளநீ தான் இருக்கிறதுலே அழகு. ஆனால் இளநீ இன்னொரு 2 மாதம் குடித்தா, 2 மாதம் கழித்து குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் சீசனு. அப்போ இந்த இளநீ இருக்குமான்னு கேட்டால் அப்போ இந்த இளநீ தேங்காயாக மாறிடும். இப்போ நல்லா இருக்குதுங்க. அப்படியே பம்பு செட்டு அந்த இப்போ தண்ணி அப்படியே நிற்கிது, காலையில் விட்ட தண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை, இளநீ, இளநீ கையிலேருந்து பொறித்து உழுக்காட்டுற மாதிரி தூரம் தான் இருக்குது. பாரு, நானே காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கையிலேருந்து பொறித்து குடிக்கலாம். எல்லாமே இளநீ தான்.
ஓகே, இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ தான். இது வந்து குடும்ப கதையில் சண்டை பிடிக்கிற வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு இந்த வீடியோ பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பார்க்கலாங்க, பிடிக்கலினா நல்லா உங்கள் வேலையெல்லாம் என்ன இருக்குதோ அதை பண்ணுங்கள். இல்லைன்னா மற்ற மத்தியானத்தில் படுத்து தூங்கிடுங்க. பிடிக்காம யாருமே இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். ஏன்னா யாருமே நான் வலுக்கட்டாயமாக வீடியோ பார்க்க சொல்ல மாட்டேன். மறுபடியும் தோட்டத்துக்குள்ளே என்ட்ராகிற அவ்வளோதான். இது ஒரு சின்ன வீடியோ. மற்ற மத்தியானத்தில் அவுட்ரு வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு தான் போட்டேன். ஓகே, இன்றைக்கி சண்டே, நான்வெஜ் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து 60 நாள் கடுமையான விரதம்.